அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது, நாம் வசியம் செய்ய வேண்டியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கணவன் மனைவிக்கோ, மனைவி கணவனுக்கோ, அல்லது காதலியையோ காதலனையோ மற்றும் பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரியையோ அல்லது நமக்கு இடைஞ்சல் தரும் சக பணியாளரையோ, இதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கு பல வழிகளிலும் தொல்லைகள் தரும் எதிரியாக இருந்தாலும் சரி, யாரை வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நமக்கு வசியமாக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை தவறான வழிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ஒரு அமாவாசை நாளன்று தனுசு லக்னத்துடன் கூடிய நேரத்தில் கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து புருவ மத்தியை நோக்கி பின்வரும் மந்திரத்தை மனத்தெளிவுடன் 1008 உரு தொடர்ந்து 48 நாட்கள் ஜபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். மந்திரம் ஜபிக்கும் போது வேறு சிந்தனைகளோ குறுக்கீடுகளோ இல்லாமல் தெளிந்த மனதுடன் ஜபிக்க வேண்டும். மந்திரம் சித்தியான பிறகு வசியம் செய்ய வேண்டியவரை, அதாவது கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ அல்லது யாரை வசியம் செய்ய வேண்டுமோ அவரை மனதில் நினைத்து அவரது பெயரை சொல்லி 108 முறை இந்த மந்திரத்தை வசியமாக வேண்டும் என்று ஜபித்தால் 100% வசியமாவார்கள். மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் வசி வசி. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வசிய மந்திரத்தை 1008 ஒரு வீதம் 48 நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். குறிப்பாக அமாவாசை நாளன்று தனுசு லக்ன நேரத்தில் தொடங்கினால் 100% மந்திரம் சித்தியாகும்.